இறைவா உன்னருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி. மலரான நபியின் மணமான ரௌதா அகமார காண அழைத்தாயே நன்றி.
யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வஹலக மின்ஹா ஸௌஜஹா வபத்த மின்ஹுமா ரிஜாலன் கதீரன் வன்னிசாஹா வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன ஃபீஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். வ இன்ன அஸ்தகல் ஹதீதி கிதாபுல்லாஹ் வ ஹதிய ஹதிய முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ சர்ரல் உமூரி முஹ்ததாத்துஹா குல்ல முஹ்ததத்தின் பித்ஆ குல்ல பித்அத்தின் லலாலா குல்ல லலாலத்தின் ஃபின்னார். ஹாத்தமுன் நபி முத்திரை நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னாரின் உற்ற தோழர்கள் சஹாபா பெண்மணிகள், குறிப்பாக இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணையும் பேரருளும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. எனது அன்பினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கும் நாம் அனைவருக்கும் முதற்கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. நான் மேற்கூறிய இறை வசனத்தில் அல்லாஹ் தன் திருமறையிலே குறிப்பிடும்போது இந்த மனித சமுதாயத்தை நாம் ஓர் ஆண் பெண்ணிலிருந்து படைத்தோம், பள்ளி பல்கி பெருகச் செய்தோம் என்பதாகவும், இந்த முத்திரை நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகிற்கு அருட்கொடையாக அனுப்பினோம் என்றும் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதே போன்று திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையாகும், வழிகாட்டுதலில் சிறந்தது வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வழிகாட்டுதலாகும். புதிய புதிய அனுஷ்டானங்கள் யாவும் வழிகேடாகும், வழிகேடுகள் யாவும் நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த உரை நிகழ்த்தினாலும் இந்த செய்தியை குறிப்பிடாமல் இருக்க மாட்டார்கள், இந்த செய்தியை சொல்வார்கள். எனது அன்பினிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் புனிதமிக்க மாதமான ramadan உடைய மாதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம், எவ்வே எவ்வாறு சிறப்பு பெற்ற மாதம் என்பதை நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். இந்த மாதத்தில்தான் அருள்மறை குர்ஆன் அருளப்பெற்ற மாதமாகும். இந்த மாதத்தில்தான் நோன்பாளிகள் இறையச்சத்தோடு நோன்பு வைத்த நோன்பாளிகள் பாபு ரய்யான் என்ற சிறப்பு வாசலின் வழியாக அழைக்கப்படக்கூடிய மா மாதமாகும். அதே போன்று லைலத்துல் கத்ர் என்ற இரவை பெற்ற மாதம்.
இஸ்லாமிய வரலாற்றில் முதல் போர் பத்ரு போர் கண்ட மாதமாகும். இப்படி பல்வேறு சிறப்புகளை பெற்ற மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்று நாம் அவதானிக்க முடிகின்றது, பள்ளிகளிலே இரவு தொழுகையாக இருக்கட்டும், மற்ற ஏனைய ஐந்து வேளை தொழுகைகளாக இருக்கட்டும், பள்ளிகளில் மாஷா அல்லாஹ் நிறைய சகோதர சகோதரிகள் நிறைந்து ஒளிவதை பார்க்க முடிகின்றது. ஆனால் இதே ஃபருள் தொழுகைகளுக்கு அவ்வளவாக ம ஏனைய காலங்களில் இப்போ இந்த வருடத்தில் பன்னெண்டு மாதத்திற்கு இந்த ஒரு மாதம்தான் பயிற்சி எடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ரமலானுடைய மாதத்தில் நிறைய இபாதத்தை செய்யுங்கள், அது பல்வேறு பல் மடங்காக நன்மைகளை பெருக்கி தரக்கூடிய மாதமாகும். ஈகை ஈகை குணம் கொண்ட தா தான தர்மங்கள் செய்யக்கூடிய மாதமாகும். அதே போன்று நிறைய அமல்கள், நல்ல அமல்களை செய்து நாளை மறுமையில் சொர்க்கத்திற்கு செய்ய செல்வதற்கான வழிவகைகளை செய்யக்கூடிய மாதம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் கேட்கப்பட்டது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் இரவு தொழுகை எவ்வாறு இருந்தது என்பதாக. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், அதன் நீளத்தையும் அதன் அகலத்தையும் நம்மால் விவரிக்க முடியாது. அந்த அளவுக்கு இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றில் ஒரு பங்கில் நின்று தொழுவார்கள், அதிக நேரம் நின்று கால் வீங்குகின்ற அளவுக்கு நின்று தொழுவார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இது வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாகும். ஆனால் கடமை இல்லை, வலியுறுத்தப்பட்ட சுன்னாவாகும். இதனை இதை செய்தால் நன்மை. அதே நேரத்தில் நம்ம இந்த ஃபர்லுடைய தொழுகை இந்த மாதம் ramadan உடைய மாதம் கடந்து விட்டால் அடுத்து பள்ளிகளிலே வந்து ஆட்கள் குறைந்து விடுகின்றார்கள். தொழுவதற்கு ஆர்வமற்றவர்களாக ஏனோ ramadan இல் மட்டும்தான் தொழ வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு குறைவாக காணப்படுகின்றது. ஆகவே அப்படி அல்ல, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நாளை மறுமை நாளில் மனிதர்களிடத்தில் முதல் கேள்வி தொழுகை பற்றி தான் கேட்க வேண்டும், கேட்கப்படும். அதனால் நாம் அந்த தொழுகையில் பொடுபோக்காக இருக்கக்கூடாது. என் நான் அடக்கம் என் அடக்கம் சொல்லுகின்றேன், ஏன்னால் நம்மை ஷைத்தான் மிகைத்து விடுகின்றான். ஆகவே அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை முறியடித்து ramadan அல்லாத மாதங்களிலும் நல்ல ஃபர்லு தொழுகைகளை அந்த நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தில் தொழுது கொள்ளும் நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போன்று இந்த நோன்பு பிடிக்காத சில சகோதரர்கள், ஏனென்றால் மறைவானவற்றை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். சில சகோதர சகோதரிகளுக்கு அல்லாஹ் நோன்பில் விதிவிலக்கு கொடுக்கின்றான். நோயாளிகள், முதுமை பெற்றவர்கள், அதே போன்று கற் கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், பயணிகள் இவர்களெல்லாம் அந்த நோன்பிலிருந்து சலுகை பெற்று சலுகை பெறுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் இன்று பார்க்கின்றோம், நல்ல ஆ திடகாத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பது போன்று நமக்கு தெரிகின்றது. ஆனால் அவர்கள் உடல்நிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை அல்லாஹ்வும் அவரும் தான் அறிவார். ஏன்னா இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் நம்ம பார்க்கத்தான் செய்கிறோம். அதனால் வந்து அந்த நோன்புடைய காலங்களில் இந்த புனிதமிக்க ramadan ரமலானையும் அந்த நோன்பு பிடிக்கக்கூடிய அந்த சகோதர சகோ சகோதரிகளையும் நாம் கண்ணியப்படுத்தும் விதமாக கடை வீதிகளுக்கு செல்லும்போது நாம் அந்த விதிவிலக்கை பெற்ற மக்களாக இருந்தாலும் சரி, ஒரு மறைவான இடத்திற்கு சென்று நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டுமே அல்லாமல் அந்த நோன்பாளிகளின் ஆர்வத்தை குறைக்கும் அளவு ஆர்வத்தை குறைக்கும் மாறும் அல்லாவின் மார்க்கமான இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்தாத அலட்சியப்படுத்தும் விதமாகவும் நாம் பொது வழிகளிலே நடந்து கொள்ளக்கூடாது. அது பெரும் மனம் வேதனையை அழைக்கின் அளிக்கின்றது. அதனால் நாம் அல்லாஹ் சொல்லுகின்ற அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனில் சொல்வதாக சொல்லுகிறார்கள், வாத்தியுல்லாஹ வாத்தி ஒரு ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுங்கள் என்பதாக அல்லாஹ் தன் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். ஆகவே நாம் அந்த அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித் தந்த வழியில் நடந்து நன்மைகளை பெற்று நாளை மறுமையில் சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சின்ன ஒரு வேண்டுகோள், நம்ம இந்த இலக்கிய மேடை வந்து போன வருடத்திலிருந்து சிறார்களுக்கு நம்ம மார்க்க அறிவை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல உயரிய சிந்தனையோடு இந்த ஸஹர் நேர ஏற்பாடுகள் நம்ம ஒளிபரப்புகிறோம். உங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்கள் என்ன தெரியுமோ அந்த பிள்ளைகளுக்கு மார்க்க அறிவை மேலும் வளர்த்துக் கொள்வதற்காக ஒரு அல்லாஹ்வுடைய செய்தியையும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூது செய்தியையும் நம்ம அறிவதற்கு இது ஒரு அரிய வாய்ப்பாக பயன்படுத்தி உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆர்வமூட்டுங்கள். ஆர்வமூட்டி இது வந்து கூச்சப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, வெக்கப்படுறது இது பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களால் உங்கள் குழந்தைகளுக்கு என்ன தெரியுமோ அதை வந்து சரியான ஹுதா குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் விளங்கி அந்த பயானை வந்து பண்ண சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து மார்க்க அறிவை நம்ம வளர்த்துக் கொள்வதற்காக புதுமடம் இலக்கிய மேடை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் ஒரு தளமாகும். இந்த தளத்தை நீங்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்து.
மங்களம் பொங்கிடும் மாதமாம் ramadan, எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ramadan, தங்க நபிநாதரும் போற்றிடும் ramadan. மங்களம் பொங்கிடும் மாதமாம் ramadan, எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ramadan.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதுமடம் இலக்கிய மேடையை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.